வணக்கம் தமிழகம், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் குரங்கொல்லை என்னோட கிராமத்திலிருந்து. இன்னைக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு பலா மரம் காமிக்க போகிறேன். பலா வந்து நம்ம ஊர் பக்கத்தில் பட்டுக்கோட்டை பலா பலா அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ஒரு பழைய மரத்தில் எடுத்த விதையிலிருந்து நம்ம உருவாக்கிய கன்று அது. அதை காமிக்கிறேன். அந்த பழம் மிகவும் சுவையானது. பாக்கெட் சைஸ் தான் இருக்கும், சின்ன பழத்துலேயே தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் அந்த காய். பெரிய காய் என்ன சொன்னாலும் அந்த பெரிய காயை காமிக்கிறேன். ரொம்ப சின்னமாக இவ்வளோ சின்ன இந்த சின்னத்தில் இருக்கும். அதில் சுளைன்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சுளை தான் இருக்கும். அந்த சுளையும் தித்திக்கிற இனிப்பில் இருக்கும். அந்த பலா மரத்தையும் காமிக்க பலா பழத்தையும் காமிக்கிறேன், அந்த மரத்தையும் காமிக்கிறேன். என்னோட தம்பிங்களுக்கு, ஒரு சில தம்பிங்களுக்கு வந்து நான் போய் அந்த பழங்களை அறுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன். விதைகளுமே ஒரு சில தம்பிகளுக்கு நான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். வாங்க அந்த பலா மரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் போயிட்டு இப்போ இதுதான் அந்த பலா மரம். இதுதான் அந்த பலா மரம். என்ன ஒரு இனிப்புன்னு. நான் வெளிநாட்டுக்கு தம்பி கார்த்திக் இங்கே வந்திருந்தாப்புல. அப்போ என் மரத்துலேருந்து அறுத்து நான் இங்கே கொண்டு வர சொல்லியிருந்தேன். அறுத்து கொண்டு வந்திருந்தாப்புல எனக்காண்டி. அங்கே சாப்பிட்டுவிட்டு எல்லாருமே அது எப்படின்னா சர்க்கரை கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கும் அந்த பழம். நல்லா தேர்ச்சி அடைஞ்சிருந்துச்சுன்னா, நான் இப்போ இந்த காய் இவ்வளோ தான் கிடக்கு, காய் கிடக்கு. அப்போ அந்த காய்களை வண்டியில் எடுக்க பார்க்குறேன். இந்த இருக்குது பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் அதான் முளைச்சது, இதெல்லாம் அதான் முளைச்சது. ஸோ நான் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். எடுக்க முடிஞ்சுன்னா எடுக்கிறேன்.
காணொலிக்குள்ளே போவோம். பலா மரத்தில் வந்து நான் செருப்பு போட்டு தான் ஏறுறேன். இது வந்து ரொம்ப வழுக்கும் இந்த மரம். என்ன காரணம்னு தெரியல, ரொம்ப வழுக்கும். அதனால் வழுக்காத செருப்பு ஒன்று வச்சுருக்கேன் நான். நம்ம தாறுமாறாலே அதை போட்டு தான் ஏறி பார்த்தேன் ஏறி பார்த்தேன். இந்த வாட்டி இந்த வாட்டி வழுக்கலை. இல்லை என் கால் எதுவும் ரொம்ப கிரிப் இல்லாமல் இருக்கான்னு தெரியல. அதனால் இந்த வாட்டி செருப்பு போட்டு ஏறிட்டேன் மரத்தில். அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என்னடா அண்ணன் செருப்பு போட்டு ஏறாப்புல மரத்துலன்ட்டு. எனக்கும் செருப்பு போட்டு ஏறலாம் பிடிக்காது தான். இருந்தாலுமே அதில் வந்து ரெண்டு மூணு தடவை நான் விழுந்திருக்கேன் இந்த மரத்தில். சின்னமாக தான் இருக்கும், இருந்தாலும் பயங்கரமாக வழுக்கும் அது இந்த மரம். அதனால தான் செருப்பு போட்டு ஏற்கனவே ஒரு இதில் வந்து ஒரு ஃபோனே நான் விட்டுருக்கேன். ஏற்கனவே ஒரு ஃபோனு லைவ் போடுறேன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு வழுக்கி மரத்தோட வச்சு கிளைய மரத்தோட ஃபோனு ஃபோனு அந்த கையில் அப்படியே மரத்தோட பிடிச்சிட்டேன். ஃபோ இல்லாட்டி கீழே விழுந்திருப்பேன் அன்றைக்கி. நான் அதை பிடிக்காட்டி மரத்தை பிடிக்காட்டி ஃபோனோட வச்சு பிடிக்காட்டி கீழே விழுந்திருப்பேன் மேலே ஏறிட்டு. ஸோ அதனால தான் அந்த மரத்தில் செருப்பு போட்டு நான் ஏறி இருக்கிறது. அது மாதிரி பலா மரத்தை பொறுத்த வரைக்குங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நிறையா நடுங்க. நீங்கள் வந்து என்னென்னமோ மரங்கள் வந்து நீங்கள் வாங்கி நடுறீங்க. பலா மரம் வந்து உங்களுக்கு வந்து டபுள் யூஸுக்கு வரும். ஒன்று வந்து பழத்துக்கு வரும், ஒன்று வந்து மரத்துக்கு வரும். ஃபர்னிச்சர், அருமையான ஃபர்னிச்சர் பண்ணலாங்க. அதில் வேலைப்பாடு உள்ள சித்திரங்கள், உங்களுக்கு வந்து கலைநயமான ஒரு பீரோல் பண்ணணும், பூ வேலைப்பாடோட மரம் இது மேசை பண்ணணும், கட்டில் பண்ணணும், இது என்ன கபோர்டு பண்ணணும் அப்படின்னா பலா மரம்னா அதில் தான் ஈஸியாக உங்களுக்கு இளைக்க முடியும், தெரிக்காது, இழப்பு வந்து பிஞ்சு விழுவாது. மற்ற மரங்களில் மாதிரி முக்கிட்டு இளைக்கணும், இது அந்த சித்திரங்கள்லாம் கொத்தணும். பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கொத்த வேண்டியதில்லை. அது மாதிரி லைட் வெயிட்டுங்க, ரொம்ப கனம் இருக்காது மரம், சரியா? அதனால் பலாமரம் வந்து ரொம்ப தே கோயிலுக்குள்ள சில சிலைகள்லாம் பண்ணுவாங்க பலாமரத்தில். அது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். பலாமரம் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபர்னிச்சர் வேல்யூ உள்ள மரங்க, விலையுமே அதிகம். அதை வந்து நம்ம நம்ம ஆட்களுக்கு அதோட தன்மை தெரியலை அப்படி தான் நினைக்கிறேன். புதுசாக மரம் வைக்கும் நபர்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, கண்ட உங்கள் ஊர் போட்டு பலாமரம்லாம் நின்றுச்சுன்னா, நான் இந்த தூத்துக்குடியில் சில தம்பி சொன்னாங்க, அவங்க ஊர் போட்டு பலாமரம் வ வர மாட்டேது மகன்ட்டு, அது என்னன்னு தெரியலை. பட் வந்து எந்த உங்கள் ஊர் போட்டு பலா மரம் வந்துச்சு அப்படின்னா என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா க கண்ணை மூடிட்டு நடுங்க, மரங்களை தேர்ந்தெடுங்க. எப்படின்னா, இப்போ இந்த ம இந்த பழம் என்னோடய மரங்கள் பார்த்திங்கன்னா எல்லா நேரத்துலையும் இது வந்து பட்டுக்கோட்டை பலா, இது எங்கள் தாத்தா வீட்டிலேருந்து என்னோடய அம்மா என்னோடய அம்மாச்சி வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்து நட்டு செடி எடுத்தது. பழைய மரத்தில் உள்ள ஒரு பலா மரத்து பலா, அது பழம் பழம் பட்டுக்கோட்டை பழம். நம்ம ஊர் பட்டு பட்டுக்கோட்டை பழம் ரொம்ப ஃபேமஸ் ஒரு காலத்தில். இப்போ அதை பற்றி தெரியலை நிறையா பேருக்கு. அப்படின்னு இருக்கான்னு கேட்குறாங்க, பட்டுக்கோட்டை பலான்னு பழம் இருக்கா அப்படின்ட்டு. அடுத்த காணொலியில் நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பலா, புதுக்கோட்டை மாவட்டத்துலையுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆவணம் அங்கிட்டு போனீங்கன்னா ஆவணம் கை காட்டி அது அங்கே உள்ள பழம் சூப்பராக இருக்கும். அங்கிட்டு போய் அங்கிட்டு போயிட்டீங்கன்னா ஊர் பேரை மறந்துட்டேன், ஆலங்குடி, இன்னொரு ஊர் பேரை மறந்துட்டேன். நடுவில் ஒரு ஊர் இருக்குது, அது அந்த ஊர்லாம் நிறையா பழம் அங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. நம்ம மிளகு கூட இங்கே நான் போய் கூட ஏற்கனவே போட்டிருப்பேன். அவங்ககிட்டலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பழம் பழம் பழங்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ தித்திக்கிற சுவையில் இருக்கும். அந்த அடுத்த காணொலியில் வந்து அந்த சூப்பர் ஸ்வீட்டு பழம்னு ஒன்று இருக்குது, நான் அதையும் போடுறேன். அந்த விதை வந்து நீங்கள் வந்து பொந்து புளி நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். இந்த மரச்செடியெல்லாம் அந்த தங்கச்சி தங்கச்சியோட கருங்காலி செடிகள் அதெல்லாம் போட்டிருப்பேன். நீங்கள் அவங்கள்ட்டே வாங்கிக்கலாம். அது அதெல்லாம் பழைய மரங்களில் ஒரே ஹைட்டுக்கு போகுங்க அந்த மரம்லாம், ஒரே ஹைட்டு மரம்லாம் பழைய மரங்கள். ம் சரியா? பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது வயசு, எழுபது வயசு, நூறு வயசுல உள்ள மரங்கள்லேருந்து விதை எடுத்து பாவுனீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் இருக்கும். மரமும் உங்களுக்கு வேலைப்பாடு வேலைக்கு வரும். அதனால் மரங்கள் தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் வந்து விதைகள் பலா மரத்தை தேர்ந்தெடுக்கும் போது விதை மரத்தை பார்த்துட்டு அதுலேருந்து செடிகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்ன நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பலாப்பழத்து சீசனில் ஊர் பக்கத்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி என்ன வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு பலாப்பழத்தை வந்து அறுத்து கூறு போட்டு வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணுறது, போயிட்டு இருக்கும்போது வண்டியை நிறுத்தி டேஸ்ட்டு பார்க்குறது, ஃபுட் டேஸ்டிங் மாதிரி டேஸ்ட்டு பார்ப்பேன். நல்லா இருந்தால் அதை வாங்குவேன். வாங்கி நல்லா இல்லாட்டி நல்லாட்டி வாங்கிடுவேன். நல்லா இருந்துச்சுன்னா அந்த விதையை கலெக்ட் பண்ணிக்குவேன். விதை இதுக்காண்டி போய் நான் வாங்க மாட்டேன். அவங்கள்ட்ட கேட்டு அந்த விதையை அவங்கள்ட்ட அவங்களுக்கு அந்த விதையை அவ்வளோ சந்தோஷமாக கொடுப்பாங்க. அதுக்கு ரெண்டு ஒரு பத்து விதை கொடுங்க, இருபது விதை தான் எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு போ தம்பி அப்படின்ட்டு ப பையில் வச்சுருப்பாங்க. குழம்புக்கு போட்டுக்குவாங்க. அந்த விதையை எடுத்து குழம்பு வைக்கும் போது நம்ம ஊரில் பலா சாம்பாரில் பலாக்கொட்டை போட்டு சாம்பார் வைப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பலா விதை வச்சுருப்பா. எனக்கு எனக்கு பிடிச்சா மட்டும்தான். அது ரொம்ப தித்திக்கிற சுவையில் இருந்துச்சுன்னா நான் அப்படியே எல்லாம் எங்கள் ஊர் போட்டு கிராமத்து போய்ட்டு எல்லா கிராமம் ஒரு ப எத்தனை முப்பது நாற்பது கிராமம் இருந்தாலும் சரி, இந்த ஊர் போட்டு சுற்றி திரியிற நேரத்தில் எந்த இடத்துல கண்ணுக்கு படுதோ அந்த இடத்துல போய்ட்டு இந்த பலா செடிகள் விதைகளை வாங்கி கலெக்ட் பண்ணி அப்படியும் கொண்டு போய் நட்டிருக்கேன்னா. அதே மாதிரி தான் மாம்பழமும், நாட்டு மாம்பழமே அப்படி தான். நாட்டு மாம்பழம் நிறைய அழிஞ்சிருச்சுங்கிறோம்ல. நான் தஞ்சாவூர்லாம் போயிட்டு வருவேன். தஞ்சாவூருக்கு இந்த மாதிரி ரூட்டில் போயிட்டு வரும்போது அங்கனக்கே ரோட்டில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பழங்களில் போயிட்டு நான் தேர்ந்தெடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். இப்போ நான் சொல்கிறேன்ல பொந்து புளி பலான்ட்டு சூப்பர் ஸ்வீட்டு, அதை நான் அடுத்த காணொலியில் போடுறேன். எனக்கு சான்ஸே இல்லைங்க. என்னோட நானே என்னோட மரத்தில் தான் இந்த மாதிரி டேஸ்ட்டுன்ட்டு அது சான்ஸே இல்லை. அப்படி அது ஒரு சுவையாக இருந்துச்சு. அது எப்படி என்ன பண்ணணும்னா கூழை கரைச்சிவிட்டு கையில் ரெண்டு கூழை கரைச்சிட்டு நீங்கள் காபி டீ கத்தில் போட்டு குடிச்சி எவ்வளோ அவ்வளோ இனிப்பாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை வேண்டியதில்லை அதுக்கு. ம் சரியா? அந்த மாதிரி மரங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் நடுங்க. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, நான் நிறைய ஃபர்னிச்சர் போய் பார்க்குறோம்ல, நான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறேன். அந்த மாதிரி மரங்கள் வேலைப்பாடு மரங்கள் வந்து பலா மரங்களுமே அதிகமான மரங்கள் வந்து அதில் அதில் இருக்குது. ஃபர்னிச்சரில் ஜாக் ஃப்ரூட் ஃபர்னிச்சர்ட்டு அது நிறையா இருக்குது. கபோர்ட்ஸ் வச்சுருக்காங்க, சோஃபா செட் வச்சுருக்காங்க. பெருசாக பேசுகிறேன் அந்த மரங்களை, நம்மளுக்கு அதோட அருமை தெரிய மாட்டேங்குதுன்னு தான் நினைக்கிறேன். என்னடா இவனா மரம் ஏறுறானே, செடி வந்து அந்த பலா செடி வந்து நான் நட்டேங்க அது சரியா. எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே ஈடுபாடு இருக்கணும், ஆக்டிவிட்டி. எனக்கு வந்து ஒரு அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் வேணும் எனக்கு. அது இதை இதில் ஏறுறதுக்கு ரெண்டு வேறு வேலை ஆட்கள் கூப்பிட்டு அவங்கள நீங்கள் அதை பிடுங்குங்க அப்படின்லாம் எனக்கு சொல்ல எனக்கு ஆகாத மட்டத்தில் மட்டும்தான் நான் வந்து வேலை ஆளை சொல்லி பண்ண சொல்லுவேனே தவிர முடிஞ்ச வரைக்கும் நானே அதில் இறங்கி வேலை பார்க்குற மாதிரி தான் நான் பார்ப்பேன். என்னோடய வேலை எல்லாமே ச எயிட்டி பர்சன்டேஜ் என்னோடய வேலை வந்து நான் தான் பார்ப்பேன் எல்லா வேலையுமே. அது மரத்தில் தென்னை மரம் கூட எனக்கு சின்ன பிள்ளை தலையில் ஏறுவேன், இப்போ இல்லை. பட் வந்து ஊருக்கு போயிட்டேன்னா நான் வந்து என்னோடய வேலையில் வந்து நான் வந்து மரம் கழிக்கிறதுனாலும் சரி, அந்த மரம் கழிக்கிற நான் ஆட்கள் விட்டாலுமே நானும் அதில் ஒரு ஆளாக வேலை பார்ப்பேன். அது எனக்கு வந்து ஒரு ஆக்டிவ் இருக்கணும், எனக்கு ஒரு சுறுசுறுப்பு தன்மை இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான். அதனால் இந்த பழ மரங்கள் வச்சது நான் என்னோடய மரம் நான் வச்சது அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம். இதில் இந்த பழமும் அவ்வளோ திதிக்கிற சுவையில் இருக்கும். அண்டு நான் எதுக்கு திருப்பி திருப்பி இந்த மாதிரி மரங்களை நட சொல்கிறேன்னா, மரங்கள் விற்கும் செடிகள் விற்கும் நபர்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்கங்க, சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்களோட இடம் உங்களோட தோட்டம் உங்களுக்கு பயனடையணும்னா இந்த மாதிரி மரங்கள் நட்டால் தான் நீங்கள் பயனடைய முடியும். வேப்ப மரம், பலா, தேக்கு, சந்தனம், இது மாதிரி நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன் எத்தனை மரங்கள் வைக்கலாம்ட்டு. படாக்கு, மகாக்கனி, வேங்கை, இதெல்லாம் நீங்கள் நிறையா நடலாம், சரியா? அது மாதிரி மரங்கள் நிறையா தேர்ந்தெடுத்து நல்லா பலா மரங்கள்லாம் கண்ணை மூடிட்டு வைங்க தான் சொல்கிறேன். உங்கள் மண்ணுக்கு நல்லா வருதாங்க மரங்கள், நல்ல நல்ல தாய் மரமாக பார்த்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எந்த மரம் எப்படி ஹைட்டில் இருக்கோ அந்த மாதிரி ஹைட்டு பலா மரம் பழைய மரங்களை பார்த்து அதுலேருந்து எடுங்க. அடுத்த காணொலியை வந்து என்னோடய அந்த ஐம்பது கிலோ பலா போட்டிருந்தேன்.
அதை பெருசாக பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ பொந்தப்புடி காட்டில் வந்து சாத்தாப்பண்ணனோட நர்சரிக்கு போயிருக்கும்போது அங்கே தங்கச்சி சொன்னிச்சானே, நீ என்ன ஐம்பது கிலோ சொல்கிற, என்கிட்ட நூறு கிலோக்கு நூறு கிலோவுக்கு கூட பலாப்பழம் இருக்குண்ணே அப்படின்னாப்புல. சரி, நூறு கிலோ வரும்போது எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் வந்து ஒரு ஆளை விட்டு உனக்கு வந்து வீடியோ எடுத்து நான் அதை போட சொல்கிறேன். யார் விதை கேட்டாலும் நீங்கள் கொடுத்துட்டு அந்த விதையை கொடுங்க அப்படின்னு, விதையை நீங்கள் விலைக்கு கொடுங்க அப்படின்னு. சரி மதன், என்ன பிரச்சனை இல்லைன்னு இருக்குது. இப்போ அடுத்த காணொலி என்னோடய ஐம்பது கிலோ பலா மரத்தையும் நான் போடுறேன் பாருங்கள்.